எல்லோருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் நாள் market வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ், அபவுட் 25,000 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங்லேருந்து அடுத்த நாளுக்கான மார்க்கெட்டினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, buying level and selling level, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்னைக்கான டே மூமெண்ட். காலையில் மார்க்கெட்டே ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ப்ளஸ் வந்து ஒரு 60 பாயிண்ட் ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு ஒரு 3 கேண்டில் நல்லாவே மேலே போயிருக்கு. மேலே ஹை வந்து டே ஹை எடுத்துக்கிட்டா அப்படின்னா 25,079 வரைக்கும் போயிருக்கு. ஆல்ரெடி இந்த ஹை வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. திரும்ப அதே ஹை போயிட்டு திரும்ப அங்கேருந்து ரிமைனிங் வந்து ஒரு செல்லிங் வந்திருக்கு. அந்த செல்லிங் வந்து 24,910 வரைக்கும் அந்த செல்லிங் வந்திருக்கு. ஏன்னா ப்ரீவியஸ் டேனுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,920 தான் இருந்துச்சு. அந்த லோ வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து market மேலே போக ட்ரை பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் பெரிய லெவலில் வந்து பையிங் வரல. 25,020 மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ணி மேலே நிற்க முடியல. ஒரு ரேஞ்ச் பவுண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோசிங் ஆகிருக்கு. 25,000 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோனுடைய எண்டில் அதற்கான லிங்க் இருக்கும், அதையும் பாருங்கள். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய லெவல் சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான லோ தாங்க 24,900 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த லெவல்ஸை உடைச்சிது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து 24,800 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இந்த லெவல்ஸையும் உடச்சது கீழே வருது, கீழே அடுத்தது வருதுங்கும்போது அடுத்து இங்கே ஒரு சப்போர்ட் எடுக்கும். இது ரெண்டுமே வந்து கீழே வரும்போது சப்போர்ட் எடுக்கும். இல்லை market வந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும்? ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் டுடே ஹை, அதாவது 25,100 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹையாக வந்து ஆக்ட் ஆகும். சாரி, ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்தது வந்து 25,200 தான் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். மோஸ்ட்லி இந்த வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மந்தினுடைய கான்ட்ராக்ட் இந்த மந்தோட க்ளோஸ் ஆகிறதுனால market வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இங்கேருந்து மேலே போச்சு அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஹை, அதாவது 25,120, அதை பிரேக் பண்ணி போச்சுன்னா 25,200 வரைக்கும் போகும் ஒரு சான்சஸ் வந்து இருக்குது.
ஏன்னா நாளைக்கு வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் லீவுங்கிறதுனால இன்றைக்கும் ஓரளவுக்கு யூரோப் மார்க்கெட்லாம் பாசிட்டிவாக இருக்கிறதுனால நாளைக்கு நம்ம market வந்து திரும்பவும் வந்து ஒரு பாசிட்டிவ் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இப்போ நாளைக்கான market intraday லெவல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸுக்கு மேலே வந்து மார்க்கெட்டால் சஸ்டைன் பண்ண முடியல. 25,025க்கு மேலே மார்க்கெட்டால் வந்து சஸ்டைன் பண்ண முடியல. இப்போ நாளைக்கு இந்த 25,000க்கு மேலே இந்த லெவலுக்கு மேலே சஸ்டைன் ஆகும் பட்சத்தில் எது வரைக்கும் போகும்? ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து 25, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,200 இங்கே வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இங்கேருந்து செல்லிங் வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸ் வரைக்கும் வரும். இங்கேருந்து திரும்ப மேலே போச்சு அப்படின்னா இங்கே சைட்வேஸ் மூவ்மெண்ட் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 25,100 ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து நாளைக்கு இருக்குது. இது வந்து மேலே அப் சைடு போச்சு அப்படின்னா. அடுத்தது market வந்து கீழே டவுன் சைடு வருது அப்படிங்கிற பட்சத்தில் கீழே செல்லிங் லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,900 பிரேக் பண்ணால் மட்டும்தான் செல்லிங். 24,900 உடச்சி சஸ்டைனாக கீழே இருந்தால் மட்டுமே கோ டு ஷார்ட். கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 24,800 வரைக்கும் வரும். அந்த லெவல்ஸையும் உடச்சிது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் ஜோன் எங்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 720 வந்து ஒரு சப்போர்ட். இந்த லெவல்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டாக வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னா கோ டு செல்லிங் அப்படிங்கிற பட்சத்தில் 24,900 உடச்சி சஸ்டைனாக கீழே நிற்கணும். கோ டு லாங் அப்படிங்கிற பட்சத்தில் அதாவது இன்றைக்கினுடைய லெவல்ஸ் 25,000 பாயிண்ட்ஸ் 25,030க்கு மேலே இருந்தால் மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து நிஃப்டி நாளைக்கான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.